ஸோ கடத்தல், விருப்பத்துக்கு விரோதமாக அடைச்சி வச்சிருந்தது, பலவந்தமாக கல்யாணம் செய்து வைக்க முயற்சி பண்ணது, இந்த 3 பயங்கரமான கிரிமினல் குற்றங்களை அவர் செஞ்சிருக்கார் இல்லையா? இப்போ நீங்கள் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக எழுதி கொடுத்தீங்கன்னா சட்டப்படி அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கிறது எனக்கு வசதியாக இருக்கும்.
வேண்டாம் இன்ஸ்பெக்டர், இவர் மேல நான் எந்த ஆக்ஷனும் எடுக்க விரும்பல. இவரை நான் மன்னிச்சிட்டேன். லெட்டர்ல தான் நான் தெளிவா எழுதியிருந்தேனே.
இல்லைம்மா, இதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். நல்லா யோசிச்சு தான் அந்த முடிவு எடுத்திருக்கீங்களா?
இன்ஸ்பெக்டர், இப்போதானே இவ தெளிவாக சொன்னா, மறுபடியும்?
Mister Srinivasan, I am asking your daughter, not you. அவங்களே பதில் சொல்லட்டும்.
எஸ் சார், நான் நல்லா யோசிச்ச பிறகுதான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
ஒரு பயங்கரமான குற்றவாளியை தண்டிக்காம மன்னிச்சு விட்டுறது நியாயம் நினைக்கிறீங்களா?
தான் பையனுக்கு என்னை கல்யாணம் செஞ்சு வைக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இவர் என்னை கடத்தினாரு. வேற எந்த காரணத்துக்காகவும் இல்ல.
பசிக்கு திருடுனாலும் திருட்டு தான், பகட்டான வாழ்க்கை வாழ்றது திருடுனாலும் திருட்டு தான்.
இருக்கலாம், ஆனா இவர் பையனே இவரை போலீஸ்ல காட்டி கொடுத்துட்டாரு. அதுவே இவருக்கு பெரிய தண்டனை. அதுக்கு மேல இவரை நான் தண்டிக்க விரும்பல.
இதுதான் உங்க முடிவுனா இதுக்கு மேலே உங்களை வற்புறுத்த நான் விரும்பல. ஈவினிங் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க.
இன்ஸ்பெக்டர், அது அவசியம்தானா?
கண்டிப்பா. இல்லைன்னா பணத்தை வாங்கிட்டு வர விட்டுட்டேன்னு எவனாவது என் மேலே மொட்டை பெட்டிஷன் எழுதி போட்டுருவான். சிவராமன், உங்க அதிர்ஷ்டம் இந்த தடவை நீங்கள் தப்பிச்சிட்டீங்க. ஆனால் இந்த அதிர்ஷ்டம் எப்பவுமே உங்களை தொடர்ந்து வந்துட்டே இருக்காது, ஞாபகம் இருக்கட்டும். நான் வரேன் சார்.
சரி சார்.
ஸ்ரீநிதி, உன் முகத்தை நிமிந்து பார்க்கவே எனக்கு வெக்கமா இருக்கு. உனக்கு அவ்வளோ பெரிய கொடுமையை நான் செஞ்சிருக்கேன். ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருமா.
ஆமாம்மா, முழுகி போக இருந்த என் குடும்பத்தை கரை சேர்த்தவளே நீதான். அவருக்காக நானும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இது பாருங்க, இப்ப என் மனசு தெளிவா இருக்கு. இவர் மேல இப்ப எனக்கு கோவமோ வருத்தமோ இல்ல. இவரை நான் மன்னிச்சிட்டேன். போயிட்டு வாங்க.
ஸ்ரீநிதி, அப்பாவை மன்னிச்சிட்டேன்னு சொன்னீங்க, அதே மாதிரி அண்ணியும் மன்னிச்சிட்டேன்னு சொன்னீங்கன்னா என் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும்.
உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது.
என்ன ஸ்ரீநிதி, உன்னை கடத்தின பிரேமோட அப்பாவையே மன்னிச்சிட்ட, ஆனா உன்னை காப்பாத்த முயற்சி பண்ண பிரேம மன்னிக்க மாட்டேங்கிற, ஏமா?
என்னை கடத்தினதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லம்மா. அதை விட பெரிய குற்றத்தை பிரேம் செஞ்சிருக்காரு.
நான் என்ன குற்றம் பண்ணேன்?
நம்பிக்கை துரோகம்.
நம்பிக்கை துரோகம் நான் பண்ணேனா?
எந்த குற்றத்தையும் என்னால மன்னிக்க முடியும், ஆனா நம்பிக்கை துரோகத்தை மட்டும் என்னால மன்னிக்க முடியாது.
நான் என்ன நம்பிக்கை துரோகம் பண்ணேன்?
உங்க மனசாட்சியை கேட்டு பாருங்க, அது சொல்லும். உங்க மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். உங்களை என் கூட பிறந்த சகோதர மாதிரி நினைச்சு பழகுனேன். என் அண்ணன் கிட்ட சொல்லாத பல விஷயங்களை கூட நான் உங்களை நம்பி சொன்னேன். நான் கார்த்தியை காதலிக்கிறேங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சோ நீங்க என்ன காதலிச்சிருக்கீங்க. ஆனா அதை என்கிட்ட சொல்லாம என்னோட காதல் நிறைவேற உதவி செய்யற மாதிரி நாடகம் ஆடினீங்க. அதே சமயம் என்னையும் கார்த்தியையும் பிரிக்க என்னென்னவோ சூழ்ச்சிகள்லாம் செஞ்சிருக்கீங்க. உங்ககிட்ட எச்சரிக்கையா நடந்துக்க சொல்லி கார்த்தி எத்தனையோ தடவை என்கிட்ட சொன்னாரு. ஆனா நான் அவர் பேச்ச கூட நம்பல, உங்க பேச்சதான் நம்பினேன். அதுக்கு நான் சரியான தண்டனை அனுபவிச்சுட்டேன்.
ஸ்ரீநிதி, நீங்க சொல்ற எல்லாமே உண்மை. நான் உங்களை காதலிச்சது உண்மை. அதை உங்கள்கிட்ட சொல்லாம ஒரு சகோதரன் மாதிரி பழகினது உண்மை. உங்களையும் கார்த்தியும் பிரிக்கணும்னு முயற்சி பண்ணது கூட உண்மைதான். ஆனா உங்களையும் கார்த்தியும் எந்த சக்தியாலையும் பிரிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் என் மனசை மாற்றிக்கிட்டேன். அப்புறம் ஒரு உண்மையான சகோதரனை தான் உங்கள்கிட்ட பழகினேன். என்னை நம்புங்க, ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட பழகும்போது ஒரு கெட்ட எண்ணத்தோடு தான் பழகினேன். ஏன், எந்த வகையிலையாவது உங்களை அடையணுங்கிற ஒரு ஆசையில தான். அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனங்கிறது எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. இப்போ நான் பண்ண குற்றத்துக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன். மன்னிச்சே நீங்கள் சொல்கிற ஒரு வார்த்தை தான் எனக்கு நிம்மதியை கொடுக்கும். ப்ளீஸ்.
மன்னிப்பா? இந்த ஜென்மத்துல அது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீங்க போலாம். உங்களை பார்க்க கூட நான் விரும்பல.
பிரேம், அவ சொன்னதை நீ பெருசாக எடுத்துக்காத. அவ இன்னும் சகஜமான நிலைமைக்கு வரல.
ஆமாம் பிரேம், நீ இன்னைக்கே அவளை பார்க்க வந்துடக்கூடாது. ஒரு 2-3 நாள் கழிச்சு வந்திருந்தா இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டா.
பிரேம், அவ என்ன பேசுறோன்னு தெரியாம வார்த்தைகளை கொட்டிட்டு போறா. அவ சொன்னதெல்லாம் நீ எதையும் மனசுல வச்சுக்காத. அவ சுபாவம் தான் உனக்கு நல்லா தெரியுமே.
ஸ்ரீநிதி ஏதோ தப்பாக பேசிட்டு போகிறதா நினச்சி நீங்கள் எல்லாரும் எனக்கு ஆறுதல் சொல்கிறீங்க. அவங்க பேசுனது தப்பே இல்லை. இந்த தண்டனை எனக்கு தேவைதான். ஆனால் ஸ்ரீநிதி மனசு எப்படிப்பட்டதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக அவங்க என்னை மன்னிப்பாங்க. அந்த நாளுக்காக நான் பொறுமையாக காத்துக்கிட்டு இருப்பேன். வாங்கம்மா போகலாம்.
ஏங்க ஸ்ரீநிதி?
ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா, வந்தா சொல்றேன், நீ பேசு.
ஹலோ,
அம்மா, நான் காயத்ரி பேசுறேன்.
சொல்லு காயத்ரி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேம்மா, உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கேன். இப்ப என் உடம்பு மனசு எல்லாம் நல்லபடி ஆயிடுச்சுமா.
அப்போ ஸ்ரீநிதி வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்லு.
அம்மா, நான் சொல்லவே இல்லை, எப்படி கரெக்டா சொன்னீங்க?
காயத்ரி, எப்போ நான் நல்லா இருக்கேன், உடம்பும் மனசும் தெம்பா இருக்குன்னு சொன்னியோ அப்பவே ஸ்ரீநிதி வீட்டுக்கு வந்துட்டாங்கிறத என்னால புரிஞ்சுக்க முடியாதா என்ன? எனக்கு தெரியும் காயத்ரி, உன்னோட சந்தோஷம், தைரியம், நிம்மதி எல்லாமே ஸ்ரீநிதி தான்னு.
நிஜம்தாம்மா, எனக்கு எல்லாமே ஸ்ரீநிதி தான். ஆனா அது எனக்கு நிரந்தரம் இல்லையேம்மா.
என்ன காயத்ரி, என்னது? ஸ்ரீநிதி பார்த்துட்டா கஷ்டம், கண்ணை தொடச்சுக்கோ ப்ளீஸ்.
காயத்ரி,
சொல்லுங்கம்மா.
ஒரு குழந்தைய வளர்த்து ஆளாக்கி அத கால சூழ்நிலையினால இன்னொருத்தங்க கிட்ட இழக்கிறதுன்னா அது பெரிய வேதனை தான். அந்த வேதனைய அனுபவபூர்வமா உணர்ந்தவ காயத்ரி நான். அதனால உன் வேதனையோட வலிய என்னால புரிஞ்சுக்க முடியும். ஆனா அதே நேரத்துல மீனாட்சியோட வலியையும் வேதனையும் நினைச்சு பாக்குறப்போ அவ இழந்த இத்தனை வருஷ சந்தோஷத்துக்கு நாம பண்ற பரிகாரம் ஸ்ரீநிதிய அவ கையில ஒப்படைக்கிறதான்னு எனக்கு தோணுதுமா.
ஆமாம்மா, நான் பண்ண பாவத்துக்கு மீனாட்சிக்கு பரிகாரம் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். என்னைக்குமே ஸ்ரீநிதிய மீனாட்சி கிட்ட பிரிக்கணும்னு நான் நினைச்சதே இல்லம்மா.
இந்த நல்ல மனசு இருந்தா போதும் காயத்ரி, அதுவே நிம்மதி, சந்தோஷம் எல்லாத்தையும் உனக்கு கொடுக்கும்.
சரிம்மா, நாளைக்கே நீங்க பாலுவையும் மீனாட்சியும் கூட்டிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வாங்க. நான் ஸ்ரீநிதிய.
காயத்ரி, ஸ்ரீநிதி வந்துட்டா.
சரிம்மா, நாளைக்கு நீங்க வந்துருங்க, நேர்ல பேசுவோம். சரியா? வச்சிடுறேன். வாமா ஸ்ரீநிதி, ஏதாவது சாப்பிடுறியா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, நீ உட்காரு.
உட்காரதா? இன்னைக்கு உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் சமைக்க போறேன். நிறைய வேலை இருக்கு, தள்ளுமா.
அம்மா இருமா, எதுக்காக இப்படி உன்னை கஷ்டப்படுத்திக்கிற? நான் திரும்பி வந்ததுக்காகவா?
இல்லம்மா, நீ எங்களெல்லாம் விட்டு பிரிய போறியே, அதுக்காக.
அம்மா என்னம்மா?
என்ன எதுவும் கேட்காத ஸ்ரீநிதி.
அப்பா என்னப்பாச்சு?
அது ஒன்றும் இல்லை ஸ்ரீநிதி, நீ இவ்வளோ நாளாக ஒரு ஆசிரமத்தில் இருந்த இல்லையா, அங்கே உனக்கு சரியான சாப்பாடு கிடச்சிருக்குமோ கிடச்சிருக்காதோ, அதான் அம்மாவுக்கு கவலை. அதனால் அவளே இன்னைக்கு தடபுடலாக உனக்கு.
அப்பா நான் அத பத்தி கேக்கலப்பா, அம்மாவோட கண்ணெல்லாம் கலங்கி இருக்கே அத பத்தி கேக்குறேன்.
அது ரொம்ப நாள் கழித்து உங்கள் அம்மா உனக்காக சமைக்க போகிறா இல்லையா, அதான் இந்த ஆனந்த கண்ணீர்.
அம்மா, என்னம்மா ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க?
அம்மா என்னன்னு சொல்லுங்கம்மா.
நீங்க ரெண்டு பேரும் பதட்டப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்ல, எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான்.
என்னம்மா சந்தோஷமான விஷயம்?
ஸ்ரீநிதி வீட்டுக்கு வந்துட்டாளாம்.
யாரும்மா சொன்னது?
காயத்ரி தான் மீனாட்சி, இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னா.
நம்ம வார வாரம் துர்க்கைக்கு விளக்கேத்தினதுக்கு ஈடா நம்ம வாழ்க்கையில விளக்கேத்தி வச்சுட்டாமா. இது போதுமா, இது போதும்.
அம்மா, நீங்க சொன்னதை கேட்டதும் மனசே நிறைஞ்சு போச்சுமா. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
அம்மா, என்னம்மா உங்க முகம் ஒரு மாதிரியா இருக்கு? முகத்துல சந்தோஷமே இல்லையா? என்னமாச்சு?
அது நான் சந்தோஷமா தான் இருக்கேன் பாலு.
இல்லம்மா, உங்க மனசுல ஏதோ ஒண்ணு கடந்து அழுத்திட்டு இருக்கு. அது என்னன்னு சொல்லுங்களேன்.
ஸ்ரீநிதி வந்ததை நினைச்சு சந்தோஷப்படுற அதே நேரத்துல காயத்ரி நினைச்சு மனசு கவலைப்படுது மீனாட்சி. இத்தனை வருஷமா ஸ்ரீநிதிய கண்ணுக்குள்ளேயே வச்சு வளர்த்து ஆளாக்கி இருக்கா. இப்ப அவளை திடீர்னு உங்க கையில புடிச்சு குடுக்கறதுன்னா அது காயத்ரிக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும்.
ஏம்மா, காயத்ரி போன்ல வேற ஏதாவது சொன்னாங்களா? ஸ்ரீநிதியை ஒப்படைக்க முடியாது அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னாங்களா?
சே சே, காயத்ரி அப்படிப்பட்ட மனுஷி கிடையாது. நம்ம 3 பேரையும் நாளைக்கு அவ வீட்டுக்கு வர சொல்லியிருக்கா. ஸ்ரீநிதி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி நம்ம கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லியிருக்கா. பாலு, மீனாட்சி,
என்னம்மா?
உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க. என்ன ஏதுன்னு பேசி அனுப்பி வச்சுட்டு உள்ள வாங்க.
அம்மா நில்லுங்க, நாங்க உங்களை பார்க்க தான் வந்தோம்.
நான் தான் அன்னைக்கே சொன்னனே, அப்புறம் ஏன் வந்து என்ன தொந்தரவு பண்ற?
உங்களை தொந்தரவு பண்றதுக்காக நாங்க வரல, ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்றதுக்காக தான் வந்தோம்.
சந்தோஷமான விஷயமா? அத நீ எனக்கு சொல்ல போறியா? உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமான விஷயம் எது தெரியுமா? அத சொன்னா உன்னால தாங்கிக்க முடியுமா?
அம்மா, என்னம்மா நீங்க எதிரியாவே இருந்தாலும் நம்ம வீடு தேடி வந்தா அவங்க கிட்ட தன்மையா நடந்துக்கிறது தாம்மா மனுஷத்தனம். ரெண்டு பேரையும் உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன ஏதுன்னு விசாரிக்கலாமா?
பாலு, மனுஷங்க கிட்டதான் மனுஷத்தனத்தை காமிக்க முடியும். அதை இவகிட்ட காமிக்க வேண்டிய அவசியம் இல்ல.
பாட்டி, ஏன் இப்படி பேசுறீங்க? ஸ்ரீநிதியால தானே அம்மா தினமும் நீங்க இருக்கிறீங்க. ஆனா ஸ்ரீநிதி வீட்டுக்கு வந்துட்டா பாட்டி. படப்பை பக்கத்துல ஒரு ஆர்ஃபனேஜில் தங்கியிருந்த ஸ்ரீநிதிய என் அப்பா தான் பார்த்து சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டு வந்திருக்காரு.
பாட்டி, ஸ்ரீநிதி வந்துட்டான்னு கேள்விப்பட்டதுமே இந்த சந்தோஷமான விஷயத்த மொத மொத உங்ககிட்ட தான் சொல்லணும்னு அம்மா எவ்வளவு ஆசையோட வந்தாங்க தெரியுமா? இந்த விஷயத்த சொன்னதுமே உங்களுக்கு அம்மா மேல இருக்கிற கோவம் எல்லாம் போயிடுன்னு அவங்க எவ்வளவு நம்பிக்கையோட வந்தாங்க தெரியுமா பாட்டி? ஆனா நீங்க என்னடானா அவங்க சொல்ல வந்த விஷயத்த கூட சொல்ல விடாம, ச்சே, நீங்க இப்படி நடந்துப்பீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல பாட்டி.
கார்த்தி, வேண்டாண்டா, அவங்கள எதுவும் சொல்லாத. அம்மா, என்னை ஏன் இந்த அளவுக்கு தண்டிக்கிறீங்க? அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? ஸ்ரீநிதிக்காக தான் இந்த கோவம்னா அவ திரும்பி வந்த உடனே இந்த கோவம் மாறி இருக்கணுமே. ஆனா இன்னும் மாறாமல இருக்கு. அப்படின்னா வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கு. எந்த ஜென்மத்திலயோ நான் உங்க குடும்பத்தை கலைச்சிருக்கேன்.
எந்த ஜென்மத்திலேயோ இல்லை, இந்த ஜென்மத்துல தான் என் குடும்பத்தை கலைச்சு போட்ட பாவி நீ. அதான் என் கோபத்துக்கு காரணம்.